Hi friends, welcome to Bala's kitchen. Bala's கிச்சனில் இன்றைக்கி நான் காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மார்க்கெட்லேருந்து. எங்கள் ஊரில் காய்கறிகளோட விலை என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இருபது ரூபா. இன்னும் ஒரு கேரட்டை நான் இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டேன். இருபது ரூபா. கோஸ் வந்து பத்து ரூபா. இந்த சொரக்காய் வந்து ரெண்டும் சேர்த்து பத்து ரூபா. ஏன்னா இது கொஞ்சம் சுமாராக இருந்தனால எனக்கு இதையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க பத்து ரூபாய்க்கு, ரெகுலராக வாங்குறதுனால. புடலங்காய் பத்து ரூபா. முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் பத்து ரூபா, ஒன்று அஞ்சு ரூபா. தட்டக்காய், இந்த தட்டக்காய் பத்து ரூபா. அவரைக்காய் இருபது ரூபா. பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த ஆயா வந்து பத்து ரூபாய்க்கு எப்படி பத்து, இன்னொரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்கன்னு சொன்னனால நான் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். வாழைக்காய் ரெண்டு பத்து ரூபா. உருளைக்கிழங்கு ஒரு கூறு பத்து ரூபா. இந்த அஞ்சு உருளைக்கிழங்கு பத்து ரூபா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பரங்கிக்காய் எனக்கு ஃபுல்லாக கிடச்சிது. பெரிய பூசணிக்காய் பரங்கிக்காய். அதனால் சரி அப்படியே வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா. ஒரு பூசணிக்காய் இருபத்தஞ்சு ரூபா. நம்ம ரெகுலராக நாங்கள் ஜூஸ் குடிக்கிறோம், பூசணிக்காய் ஜூஸு. அப்புறம் நம்ம கூட்டு சாம்பார் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பரங்கிக்காய் அப்படி தான் புளிக்குழம்பு சாம்பாரெல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு அவியலும் பண்ணிக்கலாம். அப்புறம் புதினா, புதினா இந்த ஒரு கட்டு பத்து ரூபா. இது பார்த்திங்க அப்படின்னா தூதுவளை இலை, இதில் முள் இருக்கும். தூதுவளை இலை இது வந்து எனக்கு பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபாய்க்கு. சூப்பு ரசம் ஏதாவது வைக்கலாம். ஏன்னா அந்த கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் அதுக்கு நான் தூதுவளை சூப்புக்காக வாங்கிட்டு வந்தேன். இதுதான் இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறிகள். உங்கள் ஊரில் என்ன விலை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends. Om Sairam.